யானைக்கு மதம் முடிச்சு பாத்துக்கிறீங்கல்ல, யாரனா கொரில்லா குரங்குக்கு மதம் முடிச்சு பாத்துக்கிறீங்களா? இந்த இந்தி இசை இன்னைக்கு மேடையில தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் கத்தும் போது கொரில்லா குரங்குக்கு மதம் புடிச்ச மாதிரியே இருந்துச்சு பார்க்கும்போது. இந்தி இசை என்ன சொல்லுதுன்னா, பொழுதெல்லாம் எங்கள் தலைவர் அமித்ஷா தமிழகத்து வருகிறாரோ பொழுதெல்லாம் அண்ணன் ஸ்டாலின் நடுங்கி போகிறார், பயப்படுகிறார், அஞ்சுகிறார். தலைவர் தளபதி சொன்னார், எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எங்களை தொட்டு பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் உங்க பாச்சாலாம் பலிக்காது. அதனால இந்த இந்தி இசை சவுந்தரராஜன் என்ன சொல்லுதுன்னா, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லுகிற அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியை கலைத்ததே ஷாதானே. அடடடடடடடடடட, உடம்பெல்லாம் மூளை. எந்த ஷா வந்தாலும் சரி, எந்த ஷூ வந்தாலும் சரி, you cannot pluck our hair also. Respected Hindi இசை சவுந்தரராஜன். 2026இல் பாஜக கூட்டணி ஆட்சி அமையும். திமுகவுக்கு மதுரையிலிருந்து முடிவுரை எழுதப்படும். திமுகக்கு யாரெல்லாம் முடிவுரை எழுதுறேன்னு சொன்னாங்களோ அத்தனை பேருக்கு முடிவுரை எழுதினவர் யாருன்னு கேட்டா, ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.